ஆறாயிரம் கண்டு வெங்காயம் கம்ப்ளீட்டாக சரி. அஞ்சு லட்சம் செலவு.
அஞ்சு லட்சம்.
வயது போட்டது. இனி இந்த வயதுக்கு நீ போகும் வரையும் சாப்பிடும், உழைச்சி சாப்பிடும்.
ஒரு கிழமைக்கு முதல் அடித்த அந்த காற்றுல பாருங்கோ, மரம் முறிஞ்சிருக்கு பாருங்கோ. அப்படியே இந்த எழுபத்தி மூணு வயசுலேயும் தன் உழைப்பில் தான் தான் வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறபடியால் ஐயா தோட்டம் செய்து கொண்டு வரார்.
ரணிலின் பாதுகாப்போட இங்கே வந்தால் போல ரெண்டு தரம் எனக்கு போய் காட்டி போடும்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வந்து ஒரு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வசாவிளான்னு சொல்கிறதுலாம் நிற்கிறோம். இப்போ பார்க்க போனால் இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு தோட்டத்தை பார்த்துருக்கிறோம். ஒரு வயதான ஐயா நிற்கிறார், அந்த தோட்டக்கார ஐயா நிற்கிறார். இந்த தோட்டத்துக்கு பார்க்க போனால் என்ன விஷயம்னு சொன்னால் வந்து ஒரே பயிர் இல்லாமல் நிறைய பயிர்கள் இருக்குது. பார்க்க போனால் இந்த பக்கம் பாருங்கோ பப்பாசி இருக்குது. அந்த பக்கம் பார்க்க போனால் பூசணி, டுவா பூசணின்னு சொல்கிற இருக்குது. அப்படி அந்த பக்கம் பார்க்க போனால் மிளகா கன்று இருக்குது. நிறைய பயிர் இருக்குது. எல்லா பயிரையும் இந்த வயதான ஐயா தான் தனி ஒரு ஆளாக செய்கிறார். இப்போ நாங்கள் வந்து இந்த ஐயாட்ட போய் இந்த தோட்ட அனுபவங்களை பற்றி கேட்க போகிறோம். ஏன்னு சொன்னால் மிகவும் வயதான ஐயா ஒரு தோட்டத்துக்குள்ளே நிறைய பயிர்களை வச்சு வச்சு தோட்டம் செய்கிறாருன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம்தான். அப்போ ஐயாட்ட போய் நாங்கள் வந்து ஐயாண்ட தொழில் அனுபவங்களை பற்றி கேட்டு அறிய போகிறோம். நீங்களும் தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்கோ. இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
கருணாநிதி.
கருணாநிதி. கருணாநிதியா? இது என்ன உங்களோட தோட்டம் எல்லாம்?
இல்லை இல்லை, குத்தகை தான்.
ஆ, குத்தகை செய்கிறீங்க என்ன? இப்போ எல்லா பயிரும் நீங்களும் செய்கிறீங்க என்ன?
ஓ,
ஆ, இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க தோட்டம்?
நான் இப்போ வந்து இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு கிட்ட.
நாலு வருஷம்.
ஓ, எல்லாம் அச்சுவேலிக்கே இருந்தான்.
ஆ
எனக்கு சொந்த இடம் பலாலி, வீட்டு போட்டே இல்லை,
அப்போ உங்களோட சொந்த இடத்துல இப்போ வீடு காணி ஒன்றும் இல்லையோ?
ஒன்றும் இல்லை, இப்படியே இல்லை, இராணுவம் இருக்குது.
ஏன்? ஆ இராணுவம் இருக்குது. ஆ அப்போ நீங்கள் இப்போ இங்கே வந்து இப்போ நாலு வருஷம் என்ன?
ஓ, இவ்விடத்துக்கு வந்து நாலு வரையும் இவ இவ்வளோ காலம் அச்சுவேலிக்கே இருந்தான்.
நாலு வருஷம். ஆ அச்சு வலிக்கும் என்ன?
அச்சுவேலிக்கே இருந்தான், வன்னியில் இருந்தான்,
வன்னியில் எவ்வளோ இருந்த நீங்கள்?
உடையார்கட்டு
முடியாகட்டு. எத்தனை வருஷம் அங்கே இருந்த நீங்கள்?
ஒம்பது பத்து வயசு ரணிலின் வாத உறப்போட இந்தியாவில் வந்தானா பேருந்து.
ஆ பத்து வருஷம் இருந்த வந்த நீங்களா? அப்போ இங்கே வந்து நீங்கள் முழுமையாக தோட்டம் தான் செய்கிறீர்கள்.
ஓ, நான் எடுக்க தோட்டம்தான் பெருசா.
ஆ இப்போ இந்த தோட்டம் நீங்கள் செய்ய தொடங்கி எவ்வளோ காலம்? நாலு வருஷம் ஆகுது, மூணு நாலு வருஷம் ஆகுது என்ன?
ஓ, மூ மூணு நாலு வரைக்கும் தான்.
நீங்கள் தனியாக தான் செய்கிறீங்களோ இல்லாட்டி ஆக்கிற சம்பளத்தை போய் செய்கிறீங்களோ?
இது கூடுதலாக சம்பளம்.
சம்பளம்.
ஓ, என்னால் ஏழாது.
ஆ உங்களால் மேலே அது என்ன வயதாகிடுது என்ன?
ஏ ஓ, வயதாகிட்டது.
ஆ ஆ ஆ இது மகள்கிட்ட வீடு.
இது மேலிந்த வீடு. ஓ, மூத்த மேலிந்த வீடு.
ஆ ஆ அப்போ பக்கத்துலேயே நீங்கள் தோட்டம் செய்வீங்க என்ன?
ஓ, அவன் காணி வேண்டி வீடு கட்டி கிடக்கு.
ஆ
நான் கல்யாணம் செய்து கொடுத்தா போல் காணியை விலைக்கு வேண்டி வீடு கட்டி இருக்குது.
ஆ ஆ ஆ இப்போ இந்த தோட்டத்துக்குள்ளே என்னென்ன பயிர்கள் இருக்குது? இந்த இது என்ன மிளகா என்ன?
ஓ, மிளகாய் இந்த துண்டும் அந்த துண்டும் தக்காளி வைக்க போகிறோம்.
ஆ இது தக்காளி வைக்க போறீங்க.
அதான் த தக்காளி வைக்க போகிறோம்.
தக்காளி. இப்போ மிளகாய் இது வந்து எத்தனை கண்டு இருக்குது இதுக்குள்ளே?
இது இதில் வந்து ஆயிரத்தி சொச்ச கன்று நிற்கும்.
இதில் ஆயிரம் கண்டு இருக்குது மிளகா. பார்க்க தெரியல, கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்குது பார்க்க.
அது கொஞ்சம் தான் இடப்பிறப்பு குறைவு, கண்டு கூட.
ஆ கண்டு கூட. ஆ
இடப்பிறப்பு நானூறு கண்டு தான் மொத்தம் நானூறு கண்டு தர தெரியும்.
ஆ ஆ நானூறு கண்டு தர.
ஓ ஓ பார்க்க ஆயிரம் கண்டு கிட்ட நட்டு கிடக்கு.
ஆ ஆயிரம் கண்டு நட்டு கிடக்குது.
ஓ,
ஆ இப்போ நட்ட எவ்வளோ காலம் ஐயா?
நட்டு இப்போ ரெண்டு மா ரெண்டு மூணு மாதம்தான்.
ரெண்டு ரெண்டு மூணு மாதம் என்ன? இது என்ன மாதிரி எத்தனை மாதத்தில் நான் கேட்க தொடங்கும்?
இன்னும் ரெண்டு மாதத்துலேயே ஆயிரத்து பக்கம் வருமானம் பெற வேணும் உங்களுக்கு.
வருமானம் பெற வேணும் என்ன? இப்போ வந்து ஐயா உங்களுக்கு இங்கே வந்து இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ இதுக்கு முதல்ல மிளகா செஞ்சுருக்கிறீங்களா?
அதோட நான்
இதில் செஞ்ச நீங்கள் என்ன? இந்த தரக்குள்ளே நீங்கள் இந்த மிளகா தொடர்ந்து செய்கிறீங்க. இந்த ஆயிரம் கண்டுக்கும் ஆறு மாதத்தில் எவ்வளோ செலவு முடியுது உங்களுக்கு?
ஓ, செலவு ஐம்பதுக்கு மேலே முடியுது.
ஐம்பதுக்கு மேலே முடியும் என்ன?
ஓ ஓ
அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு பிறகு அதை அஞ்சு அஞ்சு விற்க தொடங்குவீங்க என்ன?
ஓ
இப்போ என்ன மாதிரி போகுது நில நிலவரங்கள்? இப்போ மிளகா விலையில் என்ன மாதிரி உங்களுக்கு நட்டமாக இருக்குமோ லாபமாக இருக்குதோ விலையால்
பில்லியன்டா தான் எங்களுக்கு நட்டம் இல்லாமல் போகும்.
போகும்?
அது அல்லாவிட்டால் விலை குறைஞ்சா ஐம்பது அறுபது ரூபா நூறுரூவா விற்றுண்டா காணாது எங்களுக்கு.
ஆ காணாதா?
சரி, முந்நூறு நானூறுரூவா விற்றா தான் எங்களுக்கு கட்டுமதியில் வரும்.
கட்டுப்படி.
ஒரு கூலின்ற சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா. தெரியும். ஆம்பளை கூலி மூவாயிரத்து அஞ்சூறு, பொம்பளை கூலி ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஆ
அப்போ கட்டுமதி இல்லை.
வகைக்கு இப்போலாம் புல்லு பிடுங்குறாக்கு மட்டும் எட்டு கூலி வேணும்.
புல்லு பிடுங்குறவங்க மட்டும் எட்டு கூலி வேணும். என்ன எட்டு கூலி வேணுமா?
எட்டு கூலி வேணும். அப்போ எட்டு கூலிக்கும் சம்பளம் என்ன?
இப்போ புல்லு பிடுங்கணும்னு சொன்னால் எவ்வளோ நாளைக்கு ரூபா பிடுங்குற புல்லு?
புல் இப்போ ஒருக்கா பிடுங்கியாச்சு, இன்னும் ஒருக்கா பிடுங்கினா தான் கொஞ்சம் அமரும்.
ஓ ஆமாம். ஆ புல்லு திரும்ப திரும்ப வந்து வந்து கொண்டே இருக்கும் என்ன
ரெண்டு தரம் மூன்று தரம் வரும்.
வரும். ஆ இந்த ஒரு உணர்வு தான் இதுக்கு இறக்கிறது.
ஓ, இது இது மட்டும் உங்காலம் உங்காலையெல்லாம் பங்குகள் இருக்குது.
பங்குகள் இருக்குது.
ஓ, எல்லா எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது.
ஆ இப்போ இந்த கிணறுலேருந்து எல்லாம் அங்கே பங்கு இருக்குது. எத்தனை தோட்டங்களுக்கு இங்கே திறக்கிற இந்த கிணத்துலேருந்து?
நாலு
நாலு நாலு தோட்டத்துக்கு இங்கே இந்த கிணறு பங்கு என்ன?
இந்த இந்த கிடத்தெல்லாம் ரைட்.
ஆ இது என்ன மாதிரி யார்கிட்ட இது? இது மோட்டராட்ட மோட்டரும் கூட இது வந்து ஏன் நீங்கள் என்ன இப்படியே போட்டு தான் பிடிவீங்களா?
ஆ ரெண்டு. ஓ
இதே வேலை எப்படி இருக்குமோ களை?
ஓ ஆத்து எல்லாம் காட்டி கொண்டு விடுவோம்.
ஆ கட்டிடுவாங்க. இப்போ நீங்கள் எப்போ எடுப்பீங்க?
நான் இப்போ ரஜ்ஜு முடிய எடுப்பேன்.
விரைச்ச முடியே கொண்டு போவீங்க என்ன?
ஓ ஓ ஓ இங்கெல்லாம் களவு போடும் பெஞ்சு.
வச்சா இருக்காது என்ன? அதான் கேட்டாங்க. இப்போ அந்த களை போடும் என்ன?
ஓ
இப்போ அந்த தோட்டத்துக்காரர் இங்கே இறைக்கிறோன்னு சொன்னால் அவையால் என்ன செய்யணும்? கொண்டு வந்து மோட்டரை போட்டு இறைப்பிடும்.
ஓ அதை இந்தியாவில் போட்டாங்க, அதை அங்கால வச்சு போட்டோம்.
ஆ அவை அங்கால போட்டுறேன் என்ன?
ஓ
ஆ அப்படியா? இப்போ இந்த தர நீங்கள் என்ன செய்ய போறீங்க? என்ன தக்காளி போட போறீங்க என்ன?
ஆ தக்காளி வைக்க போகிறேன்.
தக்காளி தக்காளி நீங்கள் என்ன இதுக்கு முதல் வச்சிருக்கிறீங்களோ இல்லாட்டி இப்போ தான் முதல் முதல்ல வைக்க போறீங்களோ?
ஓ தக்காளி மேடை போட்டு வச்சிடுறேன்.
ஆ
இனி பிடுங்கு தர உழுது போட்டு பிடுங்கி நட போகிறேன்.
ஆ ஆ எத்தனை ஆண்டு வைக்கலாம்?
ஒரு நானூறு இதுக்கு நானூறு தான் வைக்கலாம்.
இதுக்கே நானூறு வைக்கலாமா?
ஓ
தக்காளி ஏன் கிட்ட கிட்ட வைக்கலாம்? அது
கிட்ட கிட்ட வைக்கலாம். அது என்னடா கொடி விட்டு படறது, அப்போ இடப்பிறப்பு கூட விட்டு ஓ ஓ ஓ கூட தேவை.
ஆ படறது. ஆ கூட தேவை என்ன? கூட தேவை. ஆ இப்போ நீங்கள் அதை வந்து இப்போ என்ன மாதிரி பராமரிக்க முறை? இப்போ மிளகாயோ மிளகாய் மாதிரி தான் பராமரிக்கலாம், இல்லாட்டி அது என்ன மாதிரி?
ஓ அதுவும் அதே மாதிரி தான்.
ஒரே மாதிரி தான்.
ஆ
இப்போ இறைக்கிறது மருந்துகள் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இல்லாட்டி
ஓ இல்லை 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 எல்லாம் ஒரே மாதிரி தான், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ஒரே மாதிரி தான். ஆ கொஞ்சம் வித்தியாசம் என்ன? இப்போ தக்காளிங்க நட தொடங்கி நீங்கள் சொன்னால் எவ்வளோ நாளைக்குள்ள எத்தனை மாதத்துக்குள்ள அது நீங்கள் பயன் பெறக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஆறு மா ஆறு மாதம் ஏழு மா ஆ ஆறு ஏழு மாதத்தில் முடியும்.
ஆ அதுவும் ஆறு மாதம் ஆகும் என்ன? ஆ இப்போ இதுக்கு முதல் நீங்கள் எதுக்கு நீங்கள் தக்காளி செஞ்சுக்கிங்க தான் முதல்ல செய்ய போகிறீங்களோ?
இல்லை இல்லை நான் நடு வச்சுங்க.
ஆ நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கிறீங்க என்ன?
நான்
பப்பாசி இது வந்து இப்போ நட்டு எவ்வளோ மாதத்தில் இந்த கே வரும் இது பப்பாசிக்கு?
நட்டு ரெண்டு மாதத்தில் ரெண்டு மூணு
ரெண்டு மாதத்தில் வரும். எத்தனை மரம் நிற்கிது இதுக்குள்ள?
இதுக்கு தொண்ணூறு மரத்துக்கிட்ட நிற்கும்.
ஆ தொண்ணூறு நிற்கிது. என்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிரியோசனமாக இருக்கோ நட்டமாக இருக்கோ?
இனி முடிவில் போனால் தான் அது இந்த கணக்கு தெரிக்க வேறு.
இனிமேல் பழங்கள் இப்போ காயால் பறித்து கொடுக்க தொடங்க இல்லையோ?
கொடுக்க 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 துவங்குறேன்.
ஆ தொடங்கிட்டீங்களா?
ஓ ம் ஓ ஒரு நாற்பது ஐம்பது ரூபா தான் போகுது.
இதுவும் வந்து என்ன சாதாரணமாக ஐயா ஆறு மாதத்துக்கு பிறகு ஆகலாமோ? நாற்பது ரூபா. ஆ விலை வந்து வித்தியாசப்படும் என்ன?
ஓ
இப்போ பார்க்க போனால்
பராமரிக்கிறதுக்கு தக்கது இல்லை.
ஆனால் பெருசாக இருக்கு ஐயா பழம் பார்க்க கேப்பு.
இப்போ நேற்று நேற்று முன்னால் ஆஞ்சி போட்டு நிறத்தது நிறக்க நிறக்கத்தான் ஆயிரம்.
ஆ ஆ
நல்லா பழக்க விடுறே இல்லை.
ஆ நல்லா பார்க்கும்.
ஏன்னா காகம் குருவி விடாது.
ஆ அப்படியா?
நல்லா பழக்க விடுறே இல்லை. அந்த காற்றுக்கு தான் ரெண்டு மரம் விழுந்து போச்சு.
ஆ பழங்கள் காற்றுக்கு விழுந்துருது என்ன?
அந்த மலை மலையோட காற்றும் வந்தது.
ஆ அன்றைக்கு மழையோட அடிச்சா என்ன? ரெண்டு. இந்த காயெல்லாம் இனி என்ன செய்வீங்க? இதெல்லாம் வந்து விற்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி அப்படியே கிடக்க நிறக்கம்.
நிறக்கும். ஆ அப்படியே தான் நிறக்கும்.
அப்போ நிறக்க நிறக்க கொடுக்கலாம்.
நிறக்கம் கொடுக்கலாம் என்ன?
ஓ,
எத்தனை நாளைக்கு இருக்கா நீங்கள் ஆவீங்க ப பழங்களுக்கு கொடுக்குறோக்கு?
ஒரு மாதத்தில் மூன்று ரெண்டு தரம் மூன்று தரம் ஆகும்.
ரெண்டு தரம் மூன்று தரம் ஆவீங்க. ஆ ஐயாக்கு இப்போ எத்தனை வயது? ஐயாக்கு எத்தனை வயது?
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ஆகுது.
எழுபத்தி மூன்றாவது என்ன? எழுபத்தி மூன்று வயது வரைக்கும் நீங்கள் இப்போ இந்த வயதில் நீங்கள் தோட்டம் செய்யக்கூடிய காரணம் என்ன?
உழைக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை.
ஆ பிள்ளைகள் இல்லை, எல்லாரும் திருமணமாக போயிட்டோம்.
ரெண்டு பொம்பளை பிள்ளை அதுகள் முடிச்சிட்டுகள்.
ஓ ம் ம்
ஒரு பொடி பிள்ளை படித்து படித்து இப்போ தான் முடியுது.
முடியுது. ஆ
அப்போ இவ்வளோ காலம் சில்லாப்பு.
செலவு
இனித்தான் அவ அவரை நாம் வேலை பார்க்க வேணும்.
இப்போ செலவு இவ்வளோ காலம் வந்த செலவு இல்லை, நீங்களாம் பார்த்தது, தோட்டம் செய்து தான் பார்த்தது. ஆ இப்போ தான் நிலைமைக்கு என்ன மாதிரி போகுது?
என்ன கஷ்டம்தான். எங்களோட நிலைமை ஒப்பிட்டிருந்தால் எங்களுக்கு அது சொந்த காணி கிடக்கும். அப்போ உங்களுக்கு வருமானம் கூடவே இருக்கும்.
ஆ
சரி, குத்தகை காணிக்க நாங்கள் கூடின காலத்தில் பயிர்கள் ஒன்றும் வைக்க மாட்டோம்.
வைக்க முடியாது. ஆ ம்
சரி, இன்றைக்கு நாளைக்கு இவை விட்டுட்டு போனால் நாங்கள் விட்டுட்டு போடுவோம்.
ஆ வீட்டு போகணும் என்ன?
சரி, அப்போ ஆறு மாதம் ஏழு ஏழு மாதத்துக்குள்ள பயிர் தான் வைப்போம்.
ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே வைக்கக்கூடிய வயதை தான் வைப்பீங்க என்ன?
இப்போ தென்னம்பிள்ளைகள் கம்பம்பிள்ளைகள் அதுகளெல்லாம் வைக்கிறாள்.
வைக்க இயலாது. இப்போ உங்களுக்கு வந்து சொந்த காணியும் ஒன்றும் இல்லை என்ன தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி?
இங்கே இல்லை இல்லை இல்லை, பலாலிக்கு தான்.
ஆ சரி, இப்போ நீங்கள் வந்து ஐயா இந்த காணி குத்தகைக்கு எடுத்த நீங்கள் தானே, இது இப்போ நீங்கள் வந்து என்ன எவ்வளோ காலத்துக்கு சொல்லி கேட்டு எடுத்துருக்கிறீங்க?
ஓய்,
எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் கேட்டு எடுத்தது?
அவ இந்த மன விருப்பத்தோட ஓட அது இவ்வளோ காலத்துக்கு செய்ய சொல்லியோ அவ்வளோ காலத்துக்கு தான் செய்வோம்.
மன விருப்பத்தை பொறுத்தா? அப்படியா?
நாங்கள் குறிக்கப்பட்ட காலம் சொல்ல மாட்டோம்.
ஆ சொல்ல மாட்டோம். ஆ காசு கொடுக்குறது என்ன மாதிரி, அதை என்ன கணக்கில் என்ன எப்படி கொடுப்பீங்க?
ஓ, என்ன காசு அது எனக்கு கடைசி நேரத்தில் பிரியா விட்டுக்கிறார்.
காசு காணி கொடுக்குறோன்னு சொன்னால் ஆ
தெரியும், மழை மேலே குத்தகை தான் தெரியும்.
குத்தகைன்னு சொன்னால் காசா என்ன? உங்களுக்கு இதில் வந்து சின்ன வந்து பிரச்சனை.
நீ வயது போட்டது, இனி இந்த வயதுக்கு நீ போகும்போதே சாப்பிடும், உழைச்சி சாப்பிடும்.
கடைசி வரைக்கும் நீங்கள் எல்லாம் உங்களை குலைக்கணும்.
எனக்கு எனக்கு ஓ எனக்கு ஒரு அன்பளிப்பாக விட்டு கிடக்கு இந்த காணி. அல்ல அல்லாவிட்டால் அவைக்கு வரியம் வரியம் எப்படி இல்லை என்றாலும் எண்ணாயிரம் பத்தாயிரம் ரூபா கொடுத்து கொண்டே இருக்க வேணும்.
ஆ வரியத்துக்கு ஒரு பத்தாயிரத்துக்கு அப்படியே வரும் என்ன? பத்தாயிரம் அப்படியே வரும் என்ன?
பத்தாயிரத்தை விட்டால் கொடுக்க வேணும்.
ஆ
சரி, அப்போ எனக்கு ஒரு அன்பளிப்பாக நான் நெடுகாலம் அவையோட நின்று தோட்டங்கள் செய்தபடியாக பலாலிலாகலாம்.
ஆ ஆ நீங்கள் நீண்ட கால பழக்கம் அதெல்லாம் உங்களுக்கு தந்திருக்கணும் என்ன?
இப்போ வயது போனால் போல அவைகிட்ட நான் நெடுக குத்தகை செய்த நான் அவை இப்போ சொன்னதை நீ செய்ததுன்னு அவங்களை கொண்டு பண்ணாங்க.
ஆ வேணான்னு சொன்னது. ஆ இப்போ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக தோட்டம் செய்கிறீங்களானே, அழிவுறோன்னு சொல்லி எந்த காலப்பகுதியில் வந்து?
இப்போ மூன்று வருஷத்துக்கு முன்னம் ஆறாயிரம் கண்டு வெங்காயம் கொம்பிளித்தான் செடி மழையால்
ஆறாயிரம் கொண்டு வெங்காயம் மூன்று வருஷத்துக்கு முன்னம்.
வெங்காயம் ஓ ஓ அஞ்சு லட்சம் செலவு.
ஆ அஞ்சு லட்சம்.
அப்படியே கையை கையை விட்டாதான் சரி. ரெண்டு முறை எனக்கு பேய் காட்டி போட்டோம். ரணிலின்ற பாதுகாப்போட இங்கே வந்தால் போல ரெண்டு தரம் எனக்கு பேய் காட்டி போட்டோம்.
ஏன் அப்படி அழிவு வந்தக்குரிய காரணம் என்ன?
அது காரணம் மழை.
மழை. மழை. இதெல்லாம் வந்து நீங்கள் நீ இப்படியே விடுவீங்க, இப்படியே நிறக்கும் என்ன?
இப்படியே எனக்குன்னு நிறக்க நிறக்க கொடுக்க வேண்டியது ஆகச்சேதம் பெறாமல் அங்கே நாங்கள் பாவிக்கலாகவும் எடுக்கிறோம்.
ஆ ஆ இது என்ன இது என்ன இது பூசணியோ?
பூசணி, இந்த டூவா பூசணின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ டூவா பூசணின்னு சொல்கிறேன்.
ஓ
அதான் இது இப்போ நீங்கள் வச்ச எவ்வளோ?
இப்போ ரெண்டு மாதம் தான்.
ரெண்டு மாதம் என்ன? இது எத்தனை மாதத்துக்குள்ள?
ஆ இது மூணு நாலு மாதத்தோட சரி.
சரி, அதுக்குள்ளே எல்லாம் நீங்கள்
இப்படி ஓ இப்படியே விட்டு ஆய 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 வேண்டிய அப்புறம் வந்து கொடிய புடுங்க வேண்டிய.
கேல் இருக்குதே முத்தலையோ?
ஓ கா இப்போ காய்க்குது.
இப்போ தான் காய்க்குது என்ன?
ஓ ஓ
ரெண்டு மாதத்தில் காய்க்க தொடங்கிடுவா. ரெண்டு மாதத்தில் காய்க்க தொடங்க ஐயா.
ஓ
அப்போ நீங்கள் என்ன ஒரு எத்தனை ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஆகலாம் அப்படியோ?
ஓ
அதுக்கு பிறகு கொடியில் பிடுங்குற அப்படியே.
ரெண்டு ரெண்டு மூணு மாதத்தோட சரி.
சரி, அப்படியே அப்படியே கொடியை பிடிங்க போட வேண்டியான். என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு நட்டமாக இருக்குமோ லாபமாக இருக்குமோ? இது மூலமாக
அது என்னவோ தெரியாது. இது வந்து முடிஞ்சா வந்து முடிஞ்சா இப்போதான் தெரியும்.
முடியதான் தெரியும் என்ன? முடிஞ்சால் தெரியும் என்ன? இதுக்கு வந்து பராமரிப்பு முறை என்ன மாதிரி ஐயா? இப்போ மருந்து அடிக்கிறது, தண்ணி எல்லாம் தண்ணி எத்தனை வரைக்கிறதுக்கு
நாலு நாளைக்கு
நாலு நாளைக்கு ஒருக்கா மருந்துகள்
மருந்தும் இடைக்கிட காட்டுறோம்.
என்னத்துக்காக என்ன காரணத்துக்கு மருந்து அடிக்கிற கூட அடிப்பீங்க மருந்து?
புழு பிடிக்காம புழு பிடிக்காம
ஆ புழு பிடிக்கும், புழு பிடிக்காம இருக்கிறவுக்கு
வருமானம் குறைஞ்சிருக்கு, குறைவு.
வருமானம் குறைய வரும். ஆ ஏன்னா அந்த விலை என்ன குறைவாக இருக்குமோ?
அவ்வளோ கடும் விலை இல்லை.
கடன் விலை இல்லை இது. ஆ ஆ இப்போ இந்த பூசணியும் உங்களோட மற்ற இந்த பெரிய பூசணி இருக்குது தான், அதோ விலை கூட இருக்குது.
ஓ
எது விலை கூட?
அதுவும் அது வந்து நிறையால கூடும், இது நிறையால குறையும்.
ஒரே மாதிரி தான். ஆ, நிறையால கூடும். ஆ, அதால் விலை என்ன
ஆனால் இது இதுக்கு ஒரு அஞ்சு பத்து ரூபா கூடும், அதுக்கு அஞ்சு பத்து ரூபா குறையும்.
குறையும். ஆ,
ஐம்பது ரூபா ரூபா நூறுரூவாக்குள்ள
நூறுரூவாக்குள்ள என்ன
மேலே வராது.
மேலே வராது. இப்போ இதுக்கு நிற்கிற பயிரை விட ஐயா வேறு என்னென்ன பயிர் நீங்கள் செஞ்ச நீங்கள் இது வரைக்கும்?
நாங்கள் கூடுதலாக வெங்காயமும் புயலை கண்டு மிளகாய் கண்டு தக்காளி இவ்வளவு தான் நாங்கள் கூடுதலாக செய்கிறோம்.
ஆ, தக்காளி செய்கிறது.
உங்கள் இடத்துல அப்படித்தான்.
ஆ, அப்போ இந்த முறை நீங்கள் வந்து அதை ஒன்றும் என்ன செய்யலை. இப்போ வெங்காயம் செய்யலை, வைக்கல, இப்போ புகையில கண்டு வைக்கல.
வெங்காயம் வைக்கல, புயலை கண்டும் வைக்கல. ஏன்னா சிலவுகள் கூட கட்டுமதி இல்லை என்று செய்யப்பட ஆள் இல்லை.
ஆ
சரி, இனி என்னாலே மேலாது, கொஞ்சம் கொஞ்சம் நேரம்தான் செய்ய முடியும்.
ஆ, செய்யலாம் என்ன, தொடர்ந்து செய்யலாது. ஆ, சரி ஐயா, இப்போ வந்து இன்றைக்கு நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்கள். இப்போ நாங்களும் வந்து இன்றைக்கு உங்களை வந்து பார்த்த இடத்துல நீங்கள் இந்த வயசுலையும் இந்த விவசாயத்தை தொடர்ந்து செய்கிறீங்களானே, அதுக்கு வந்து நாங்கள் உங்களை பாராட்டுவோம் கட்டாயம். நீங்கள் வந்து இந்த வயசுலையும் செய்கிறீங்க, இது ஒரு பெரிய விஷயம். எல்லாரும் வந்து இந்த வயசில் செய்ய மாட்டேனோம், நீங்கள் செய்கிறீங்கள்.
ஓ.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, இதை வந்து நிறைய பேர் அறிஞ்சு கொள்ளிவினோம். உங்களோட நேரத்தை உங்களுக்கு ஒதுக்கி இதெல்லாம் சொன்னதுக்கு நன்றி ஐயா. கேட்டிருப்பீங்கள் ஐயா சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால் வந்து ஐயாவுக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசாகுது. இந்த எழுபத்தி மூணு வயசுலேயும் தன் உழைப்பில் தான் தான் வாழ வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறபடியால் ஐயா தோட்டம் செய்து கொண்டு வரார். ஒரு பெரிய தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஏற்கனவே மூன்று பயிர் செய்கிறாராம். அதை விட நாலாவதாக தக்காளி செய்ய போகிறாராம். பாருங்க, அப்போ தனக்கு வயதானாலும் தன் தொழில் அனுபவம், அந்த விவசாய அனுபவத்தை வச்சு தொடர்ச்சியாக இன்னும் வந்து பல பயிர்களை செய்து கொண்டிருக்கிற ஐயா. அந்த வகையில் நாங்கள் இந்த ஐயாவுக்கு பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். சரி உறவுகளை, இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருண்ட கேட்ட விஷயம் விவசாயம் சம்மந்தமான வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டு கொண்டிருக்கிறீர்கள். நானும் விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் போடுறதுக்கும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆட்டு பண்ண மாட்டு பண்ண வீடியோக்கள் போட சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக வரும், நானும் அதுக்குரிய முயற்சியை செய்கிறேன். நிச்சயமாக வீடியோ தொடர்ந்து வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எப்பவுமே இணைஞ்சிருங்கோ. மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.